தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தந்தை பெரியார் குறித்து ஜான்பாண்டியன் பரபரப்பு கருத்து. தந்தை பெரியார் குறித்து ஜான்பாண்டியன் பரபரப்பு கருத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தந்தை பெரியார் குறித்து செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியார் கூறிய கருத்துக்களை அவர் தொகுத்து கூறினார். பெரியாரின் பிம்பத்தை உடைத்தார். உடனடியாக கொந்தளித்த இந்த திராவிட கூட்டம் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பியது. அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடப் போவதாக அறிவித்தது. சமூக வலைதளங்களில் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகிறது. காவல்துறையில் எழுபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மேலும் சீமானை கைது செய்ய திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் தந்தை பெரியார் குறித்து பரபரப்பு கருத்தை தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் சீர்திருத்தவாதி என்று தந்தை பெரியாரை சொல்லக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். தீண்டாமையை ஒழித்தார் என்று சொல்லக்கூடாது. தீண்டாமை இன்றும் தமிழகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. காலப்போக்கில் தானாக வந்த எழுச்சிதான், ஆனால் தீண்டாமை இன்னும் தமிழகத்தில் உள்ளது என்று தந்தை பெரியார் குறித்து தமிழின வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார். இது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் பெரியார் குறித்து இந்த கருத்துக்கள் தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்களுக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்குது என்று சொல்ல முடியாது. ஏன்னா அந்த திராவிட கூட்டம் இது வந்து பீதிங்கிற நாய். இந்த திராவிட கூட்டம் திமுக திராவிடர் கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று பல திராவிட கழகங்கள் தமிழகத்தில் உள்ளன. தந்தை பெரியார் குறித்து அவதூறு சொன்னால் இந்த இயக்கங்களுக்கு பொறுக்காது. இவர்கள் புறாம் தெலுங்கர்கள், கன்னடர்கள். இவர்கள் உடனடியாக கொந்தளிப்பார்கள். தளபதி ஜான் பாண்டியன் அவர்கள் கூறிய கருத்துக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.